Hi guys, welcome back to INI'S ROSE VLOGS. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில்.
இந்த கோவில் எங்க உள்ளதா இருக்கு?
இந்த கோவிலின் பெயர் ஸ்ரீ பச்சை வாரண பெருமாள். இந்த கோவில்ல வருகின்ற வெள்ளிக்கிழமை மகா சம்ரோஷ்ணம்.
வாங்க கோவிலோட வரலாற்றை பார்க்கலாம்.
மகாபாரத யுத்தத்தில் தர்மருக்கு ஒரு மனசஞ்சலம் ஏற்பட்டுறது. அந்த மனசஞ்சலத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக பெருமாள் இங்கே பச்சை நிற யானையின் மேலே அவதாரம் பண்ணதுனால இந்த பெருமாளுக்கு பச்சை வாரண பெருமாள்னு திருநாமம். மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், துரோணாச்சாரியாரை வீழ்த்தினால்தான் பஞ்சபாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் துரோணாச்சாரியாரை வீழ்த்துவது என்பது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. ஏன்னா பாண்டவர்களுக்கும் குரு அவர் தான், கௌரவர்களுக்கும் குரு அவர் தான். குருவை சிஷ்யர்களால் வெல்ல முடியாது இல்லையா? அதனால் கிருஷ்ண பரமாத்மா ஒரு உபாயம் சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, என்னதான் துரோணாச்சாரியார் சந்நியாசத்தில் இருந்தாலும் தன் மகன் அஸ்வத்தாமன் மேல் அளவு கடந்த பாசம் வைத்தவர். அந்த பாசத்தை வச்சு அவரை வீழ்த்தி விடலான்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். அப்போ தர்மரை பார்த்து சொல்கிறார், தர்மரே, துரோணாச்சாரியார் காதில் விழும்படியாக உன் மகன் அஸ்வத்தாமன் போர்க்களத்திலே கொல்லப்பட்டார்னு ஒரு பொய் சொல்லுங்கிறார். நம்ம சாதாரணமாக குழந்தைகளுக்கெல்லாம் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வளர்ப்போம். ஆனால் இங்கே பெருமாளே பொய் சொல்ல சொன்னாரா அப்படின்னா அதுதான். ஏன்னா தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் ஒரு நாள் வென்றே தீரும் என்ற வழி தேடி விதி இந்த செயல் செய்தான். பஞ்சபாண்டவர்கள் தர்மத்தோட பக்கம் இருக்கா, கௌரவர்கள் அதர்மமாக பாண்டவர்களோட ராஜ்யத்தை பிடுங்கிட்டு அவள்கிட்ட போர் புரிஞ்சுட்டு இருக்கா. இப்போ தர்மம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் பாண்டவர்கள் ஜெயிக்கணும். அதுக்காக கிருஷ்ண பரமாத்மா பொய் சொல்ல சொல்கிறார். ஆனால் தர்மர் சொல்கிறார், நான் நீதி நெறி தவறாதவன், அதனால பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறார். அந்த நேரத்தில் போர்க்களத்திலே பீமனால் அஸ்வத்தாமன் எனும் யானை கொல்லப்படுகிறது. கிருஷ்ண பரமாத்மா திரும்பியும் தர்மரை பார்த்து கேட்கிறார், தர்மரே இப்போவாது சொல்லுங்க அப்படின்னு. இப்போ தர்மர் சொல்கிறார், நான் வேணா அஸ்வத்தாமன் எனும் யானை கொல்லப்பட்டதுன்னு சொல்கிறேங்கிறார். பரவாயில்ல, நீ என்ன வேணுமோ சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா கிருஷ்ணனுக்கு தெரியாத லீலையும் இல்லை, கிருஷ்ணர் பண்ணாத லீலையும் இல்லை. அப்போது தர்மர் சொல்கிறார், அஸ்வத்தாமஹா ஹதஹா குஞ்சரஹா. குஞ்சரஹானா யானை, ஹதஹான்னா கொல்லப்படுதல், அஸ்வத்தாமஹா அப்படின்னா இந்த இடத்துல போர்க்களத்திலே கொல்லப்பட்ட யானையோட பேரும் அஸ்வத்தாமன், துரோணாச்சாரியோட புள்ள பேரும் அஸ்வத்தாமன். இப்போ அஸ்வத்தாமஹா ஹதஹாங்கிற வரைக்கும் பேசாமல் இருந்த கிருஷ்ண பரமாத்மா இந்த குஞ்சரகா யானைங்கிற வார்த்தை சொல்லும் போது என்ன பண்ணிட்டாருன்னா, வேகமாக சங்கொலி எழுப்பி இந்த குஞ்சரகா யானைங்கிற வார்த்தை துரோணாச்சாரியார் காதில் விழாத அளவுக்கு சங்கொலி எழுப்பி விடுகிறார். இப்போ துரோணாச்சாரியார் காதில் என்ன விழருது அப்படின்னா, அஸ்வத்தாமஹா ஹதஹா.
அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் காதில் விழருது. அதனால தன் மகன் மேல் வைத்த அளவு கடந்த பாசத்தின் காரணத்தினால் ஒரு க்ஷணம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறார். அந்த நேரத்தில் திருஷ்டித்யும்னனுக்கு செய்கை மூலம் கிருஷ்ண பரமாத்மா உணர்த்த திருஷ்டித்யும்னன் அம்பெய்தி போர்க்களத்திலே துரோணாச்சாரியாரை வீழ்த்துகிறார். போர்க்களத்திலே துரோணாச்சாரியார் வீழ்ந்து விடுகிறார், மாண்டு போகிறார். மகாபாரத யுத்தம் முடிவுக்கு வந்துடுறது. பஞ்சபாண்டவர்களுக்கு வெற்றியும் கிடைச்சிடுறது. ஆனால் அந்த வெற்றியில் தர்மருக்கு நிம்மதி இல்லை. நம்ம சொன்னதுனால தானே நம்மளுடைய குருநாதர் துரோணாச்சாரியார் அவர்கள் வீழ்த்தப்பட்டார், கொல்லப்பட்டார்னு மன சஞ்சலத்தோட திரிகால ஞானியான நாரத முனிவர்கிட்ட கேட்குறாரு, இதுக்கு என்ன உபாயம், என்ன பரிகாரம்? பாரத தேசத்தோட தென்பகுதியில் மேலகரம் புருஷமங்கலம்ங்கிற ஊரில் போய் நீ தர்மச்சத்திர யாகம் பண்ணு. அந்த யாகம் பண்ணினா அந்த யாகத்தோட முடிவில் உன்னுடைய மன சஞ்சலத்திற்கு ஒரு முடிவு கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், உன்னுடைய மன சஞ்சலம் நீங்கி உனக்கு நிம்மதி கிடைக்குங்கிறார். பஞ்சபாண்டவர்கள் இந்த ஊருக்கு வரா. இந்த ஊருக்கு பேர் புருஷமங்கலம்ங்கிறது புராண காலத்து பெயர். இங்கே வந்து தர்மச்சத்திர யாகம் பண்ணுறா. அந்த யாகத்தோட முடிவில் இந்த குஞ்சரகா யானைங்கிற வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது அந்த வார்த்தை மறைக்கப்பட்டு துரோணாச்சாரியார் வீழ்த்தப்பட்டார். அதனால தர்மருக்கு மனசஞ்சலம் ஏற்பட்டது இல்லையா? அதனால கிருஷ்ண பரமாத்மா ருக்மணி சத்யபாமா சகிதம் பச்சை நிற யானையின் மேலே அவதாரம் பண்றார். அதனால தான் இந்த பெருமாளுக்கு பச்சை வாரண பெருமாள்னு திருநாமம். அவதாரம் பண்ணி தர்மருடைய மன சஞ்சலம் நிவர்த்தி பண்றார். அப்போ தர்மர் கேட்டுக்கிறார், எப்படி என்னுடைய மன சஞ்சலம் நிவர்த்தியானதோ அதை போல இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து யாரெல்லாம் சேவிக்கிறாளோ அவ எல்லாரோட மன சஞ்சலமும் நிவர்த்தி ஆகணும், நீங்கள் இங்கேயே தங்கி அருள்பாலிக்கணும்னு கேட்டுக்கிறார். பக்தானாம் அபயப்பிரதான நிபுணோ ஹாரீதரிக் வாரணஹா. பக்தன் அழைச்சாங்கிறதுக்காக பச்சை நிற யானையின் மேலே ஓடி வந்த பெருமாள் பக்தனுடைய பக்திக்கு கட்டுப்பட்டு இங்கேயே தங்கியுறார். அதுக்கப்புறம் இந்த கோயில் உருவாருது. கிட்டத்தட்ட இது மகாபாரத காலத்து கோவில். இங்கே வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ராமானுஜருடைய பிரதம சிஷ்யரான முதலியாண்டான் சுவாமிகள் அவதாரம் பண்ண ஸ்தலம். அவர் அவதாரம் பண்ணி 998 வருஷம் ஆகுது. ராமானுஜருக்கும் முதலியாண்டான் சுவாமிக்கும் 10 வருஷம் வித்தியாசம். 2017 ராமானுஜருக்கு 1000வது ஆண்டு, 2027 முதலியாண்டான் சுவாமிக்கு 1000வது ஆண்டு. இப்போ வர 2027 முதலியாண்டான் சுவாமிக்கு இங்கே 1000வது ஆண்டு வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த வேளையிலே இந்த திருக்கோயிலுடைய மகா சம்பிரோக்ஷணமானது வருகிற ஜூன் 6ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. 4ஆம் தேதி மாலை யாகசாலை பூஜைகள் தொடங்கி 6ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு மகா சம்பிரோக்ஷணம் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் வந்திருந்து இந்த மகா சம்பிரோக்ஷணத்தை தரிசனம் செய்து எல்லாம் வல்ல ஸ்ரீ அமிர்தவல்லி நாயிகா சமேத ஹரிதவாரண பெருமாள் ஸ்ரீ முதலியாண்டான் சுவாமியுடைய அனுகிரகத்தை பெற வேண்டுமாய் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.